Kanatha kanalam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். திண்டுக்கல் ஐயா வாசியோக ரசவாத சித்தர் ஐயா அவர்களுக்கு வணக்கம்.
ம் ம் ம்
ஐயா, இது என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு மாதிரியான உருண்டை உருண்டையாக இருக்குது, கூழாங்கல் மாதிரி இருக்குது, இல்லை பண்ணி இந்த சாணம் மாதிரி இருக்குது.
உருண்டை உருண்டையாக இருக்குது. கழுத வட்ட மாதிரி இருக்குது, கழுத சாணம் மாதிரி இருக்குது, என்னென்னமோ இருக்குது.
ஆமாங்க, கழுதை சாணம் மாதிரி இருக்குது, என்னமோ மாதிரி இருக்குது.
இது என்ன அப்படின்னு கேட்குறீங்க.
ஆனால் இது என்னன்னு தெரியலைங்க. ஆனால் அது கேட்டால் ஏதோ கருணக்கிழங்கு மாதிரி இருக்குது எங்களுக்கு.
சரி, பல டிசைனாக இருக்குது.
ஆமாம், இதை நேயர்களுக்கு சொல்லிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், நம்ம மக்களுக்கும் சொல்லிட்டிங்கன்னா ஒரு பயனடைவார்கள்.
உங்களுக்கு என்னென்னு காட்டணும், என்னன்னு சொல்லணும், சொல்லிடுவோம். அதுக்கு முன்னாடி இறைவனை வேண்டிக்கலாமா?
வேண்டிக்கலாம் சார்,
ஓம் ஸ்ரீ கைலாசமலை சட்டமல்லாத திருமலக்க ரசவாத வசதி மலேசியா எல்லா மலை இறைவன் எல்லோக்களை விட்டு நோயிட்ட வாழும் குறையிட்டு சொல்லிக் கொள்கிறோம். அகில உலகில் என் உயிரினும் மேலான ரத்தம் சொல்ல சித்த சொல்ல மாதாபிதா குருதேவர்கள் சகோதரர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் இந்த காலங்காலம் செல்வதற்கு அன்பான நேயர்கள் அனைவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் இந்த எல்லா மலை இறைவனும் பல சித்திரப்பங்களை என சொல்லிக் தொல்ல சுப்பிரமணிய பரிமாணம் கிடைத்து அந்த வேதவாய்மலை விநாயகர் விடையலந்த தொற்று முருகப்பெருமானாச்சு நோயற்ற வாழும் குறைவற்ற செலுத்தி கொடுத்து எங்கு சென்றால் வெட்டி வகை சூட இறைவன் அல்பற்றி கொண்டு தங்கள் அனைவரும் இருக்கின்ற சகலதன அசுபகாரியங்கள் நீங்கி சிவசங்கர சிவசதி ஆசியும் வராகி அம்மா தாயோடைய ஆசியும் வாழை சோரிவீடு தாயோடைய ஆசியும் அகில உலகங்களுக்கு அனைத்து குலதெய்வங்களுடைய ஆசியும் கூடவே துணையிருந்து சின்ன கருப்பு பெரிய கருப்பு பாண்டிமணி அகில உலகங்களுக்கு அனைத்து கருப்புசாமி கூடயே துணையிருந்து உங்கள் அனைவருக்கும் தங்கள் அனைவரும் இருக்கிற சகலமான அசுபகாரியங்கள் நீங்கி சகல சுபகாரியத்தோட பல்லாண்டு பல்லாண்டு படக்கூடிய நூறாயிரம் வாழ்க வாழ்க வாழ்த்தி வழங்கி இந்த பதிவு கொடுக்குறோம். ஐயா அவங்க கேட்டிருக்காங்க, உங்களுக்கும் அது தெரியலாம். ஏற்கனவே தெரிஞ்ச நண்பர்கள் பார்க்க, தெரியாத நண்பர்கள் பார்த்துக்கிட்டோம்.
பார்த்து.
இது கேரளாவில் கிடைக்கிது, நம்ம நாட்டில் எங்கேயோ ஒரு பக்கம் கிடைக்கிது.
சரி சார்,
இருந்தாலும் இதுக்கு பேருன்னு சொல்லிடலாமா?
சொல்லிடலாம் சார். நேயர்கள்
இதுக்கு பேர் சிறுகிழங்குன்னு சொல்கிறாங்க நேயர்களே. சிறு கிழங்கு.
சிறு கிழங்கு. சரி
ஆமாம், இது பெருசாக இருக்குது, ஆனால் இது சிறுசாக இருக்குது. எதுக்கு சிறுகிழங்கு பேர் வச்சாங்கன்னு தெரியல.
சரி சார்,
இருந்தாலும் நம்ம இதோட ரகசியத்தை விளக்கத்தை சொல்லிடுவோம்.
சரி சார்,
நோய் பெருசாக இருக்குது இல்லையா, நோய் பெருசு சொல்லிடலாமா?
கண்டிப்பாக சொல்லிடலாம் சார்.
நோய் பெருசாக இருக்கிறதுனால சிறுசாக இருக்கிறதுனால சிறுகிழங்குன்னு பேர் வச்சுருக்காங்க.
ஓ, நோய் பெருசாக இருக்கிறதுனால பெரிய நோய் இருக்குது.
நோய் உங்கள் உடம்புல நோய் பெரிய நோய்கள்லாம் இருக்குது, அதை நீக்கணும்ல.
கண்டிப்பாக,
நீக்கணும்னா அதுக்கு என்ன செய்யணும்? உள்ளே மறந்து போச்சுன்னா அது நோயெல்லாம் சிறுசாக்கிடலாம். அதனால சிறு கிழங்கு.
அதனால தான் சிறு கிழங்குன்னு பேர்.
அதனால் இந்த கிழங்கு சாப்பிட்டா நோயெல்லாம் தீரும்.
தீரும்.
அதுக்காக சிறு கிழங்கு பேர் வச்சுட்டாங்க.
சரி சார், சொல்லிடலாம்.
எப்படி தீரும் அப்படின்னு சொல்லிடலாமா? நேர்களே, இந்த கிழங்கை சும்மா அந்த தோலெல்லாம் நீக்கிட்டு சின்ன சின்ன பீஸாக நறுக்கி போட்டு கிரேவி மாதிரி செய்யலாம்.
சரி சரி
சுண்டை வச்சு சாப்பிட்லாம். அரைச்சி கூழாக்கி தோசை மாதிரி ஊற்றி சாப்பிட்லாம். எந்த ரூபத்துலேயும் நம்ம சாப்பிடலாம். சூப்பு வச்சு சாப்பிட்லாம், கடிச்சிக்கிற மாதிரி சாப்பிட்லாம், வேந்தலை மாதிரி வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். ஊறுகாய் மாதிரியும் போடலாம். எப்படி போட்டாலும் நம்ம உடம்புக்குள்ளே தான் உள்ளே போகுது.
சரி சார்,
போகுதா? இப்படி போனால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிடலாமா?
சொல்லிடலாம் சார்.
இப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன்,
ஓ,
எப்படி தொப்பையெல்லாம் குறையினே இப்படி ஆகிட்டு.
இப்படி இருந்தனா இப்படி
ஏன் தொப்பையெல்லாம் குறையும் அப்படின்னா உள்ளே இருக்க மலை ஜல அடைப்பெல்லாம் நிலைக்கக்கூடிய மழை ஜல அடைப்பு பூரா ஜல் ஜல் ஜல்னு வெளியே கொண்டு வந்து போப்பா போப்பா டைம் ஆச்சு டைம் ஆச்சுன்னு தள்ளி விட்டுரும்.
சரி தள்ளி போடு.
அப்போ இவ்வளோ இருந்தால் இவ்வளோ ஆக்குனா அதுக்கு பேர் சிறுகிழங்கு.
சிறுகிழங்கு
இவ்வளோ இருக்கிறத உள்ளே சாப்பிட்டோன்னே இதை இருக்க அத்தனை கழிவுகளையும் வெளியேற்றி கொண்டு வரனால வயிறு இத்தனை இத்தனை ஆயிடுச்சு, சின்னதாக போச்சு, சின்னதாக்கிடுச்சு.
மகோதரமாக இருக்கிற வயிறை சின்னதாக்கி.
சின்னதாக்கலாம் இதுக்கு பேர் சிறுகிழங்குன்னு பேர் வச்சுக்காங்க.
சரி சார்,
எல்லாம் காரணத்தோடு தான் சித்தர்கள் வச்சுருப்பாங்க, ஞானிகள் யோகிகள் முனிகள்லாம் நல்லவர்களாக வச்சுருப்பாங்க, சும்மா இல்லை. அதனால் இந்த சிறுகிழங்குன்னு பேர் வச்சுக்க ஒரு அற்புதமான அருமையான மருந்து. இதை வந்து மலை ஜலம் அடைப்பு உள்ளவங்க எந்த ரூபத்திலையாவது சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா அவங்களுக்கு மலை ஜலம் அடைப்பு நீங்கிறோம். மலை ஜலங்கிறது பாத்திரமில்ல உட்காந்து வரமாட்டேங்குது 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 அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க.
சரி சார்.
டைம் ஆச்சு டைம் ஆச்சு டைம் ஆச்சு, இவ்வளோ யாருப்பா உள்ள இந்தா வந்துட்டேன் ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அங்கே வரமாட்டேங்குது, மோசன் வரமாட்டேங்குது.
மோசன் வர மாட்டேங்குது,
அப்போ என்னென்னா இதை போட்டால் என்ன ஆகும், உடனே மோசம் போய் உட்காந்த மணியே கலகல ப்ரூ அப்படின்னு போயிடும்.
சும்மா கல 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 கலன்னு வரும்.
அப்போ இதை எந்திரிச்சு பார்த்தா நம்ம தான் ஆகி இருந்தோமா அப்படின்னு சொல்லி சந்தேகத்தில் பார்த்து எட்டி பார்த்து ஒடியாந்துருவாங்க. என்னப்பா போனேன் உடனே வந்துட்டேன் மனுஷன் இருந்தானா இல்லையான்னு இருப்பாங்க.
சரி,
ஆனால் உடனே சீன் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி யூரினில் வந்து அடக்கி வச்சுக்கிட்டே இருப்பாங்க சில பேர்.
ஆமாங்க.
அதனால இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு சில பேர்த்துக்கு. சில பேர்த்துக்கு பாத்ரூமில் இருந்த இன்ஃபெக்ஷன் இவங்களுக்கு வேலை பார்த்துருக்கோம். அந்த இன்ஃபெக்ஷன் மழை ஜல அடைப்புகளையும் நீக்கும், கட்டாக உடச்சி விட்ருது.
ஓ
நேயர்களே கட்டாக உடச்சி விட்ருது. மலைக்கட்டு ஜலக்கட்டு, அதான் மூத்திரக்கட்டு, யூரின் கட்டுன்னு சொல்லுவோம்.
ஜலக்கட்டு
அதே மாதிரி மலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசன வாயில குடலில் இருக்க தேங்கி நிற்கிற கழிவுகளை பூரா வெளியேற்றக்கூடிய அற்புதமான மருந்து.
குடல் உள்ள தேங்கி கழிவுகளை. சரி,
சாதாரணமாக சாப்பிடக்கூடிய மருந்து. சும்மா இதில் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. ஆனால் பெரிய நோய்களை நீக்கக்கூடியது. மலை ஜல அடைப்பு போயிட்டாலே உங்களுக்கு நோய் பாதி காணாமல் போயிடும்.
காணாமல்.
அப்புறம் மருந்து சாப்பிட்டுக்கலாம். இதுவே அற்புதமான மருந்து. அருமையான முறையில் நீங்கள் வெஞ்சனமோ எந்த ரூபத்தில் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா
சரி சார்.
இந்த கிழங்கு வேறு இது பார்த்தீங்களா முளைச்சிக்கு இருக்குது.
ஆமாம்,
கீழே வச்சுட்டோம்னா நட்டு வச்சுட்டா அது பாட்டுக்கு முளைச்சிக்கிட்டே வந்துடும். அப்புறம் நம்ம கிழங்கு எடுத்துக்கலாம். இந்த வேலையும் செய்யலை, நட்டு வச்சுக்கலாம், எங்கே போட்டாலும் வந்துடும். இப்போ இந்த கிழங்கை வந்து நம்ம என்ன செய்யணும்னா எடுத்து இதோட சத்தை நல்லா அரைச்சி எடுத்து, இது சாதிலிங்கம் இல்லைங்க, சாதிலிங்கம் பார்த்தீங்களா, இது சாதிலிங்கம்.
சாதிலிங்கம். ஆமாம்,
இந்த சாதிலிங்கத்துலேருந்து ரசம் எடுத்துக்க, தூக்கி பிடிங்க, இது ரெண்டையும் பிடிங்க. சாதிலிங்கத்துலேருந்து ரசம் மெர்க்குரி எடுத்துக்காங்க, கேட்டுக்கு.
ரசம்.
சாதிலிங்கத்துலேருந்து ரசம் மெர்க்குரி எடுத்துருக்கோம்.
ஆமாம்,
அந்த ரசத்துலேருந்து இந்த ரசமணியை நம்ம செஞ்சுருக்கோம். நேர்களே, இப்படி ரசமணி சாதிலிங்கத்துலேருந்து இந்த சாதிலிங்கத்தில் ரசம் எடுத்து செஞ்சுருக்கோம்.
இந்த ரசம் செஞ்சுருக்கோம். இந்த ரசத்தை அப்படியேவும்
எடுத்திருக்கோம், ரசமணி ஆக்கியிருக்கோம்.
பாதரசமாக ரசமணி ஆகி.
இந்த ரசமணியை
சரி சார்.
சரி இருங்க நான் பார்த்தேன்.
நேயர்களே, இது மனோசிலை அப்படின்னு சொல்லி, இது மனோசிலை என்னதுங்க?
மனோசீலை.
மனோசீலை. இந்த மனோசிலை வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் உண்டானது. சுக்கிரனுடைய ஆதிக்கம் உண்டானது.
ஆதிக்கம். மனோசீலைங்கிறது சுக்குனருடைய ஆதிக்கம்.
சுக்கிரனுடைய ஆதிக்கம் உண்டானது. இந்த மனோசிலையிலேருந்து சத்து பிரித்து எடுத்து இந்த மாதிரி இந்த மணிக்கு நம்ம சத்து ஏற்றுறோம்.
சரிங்க சார்.
சத்து ஏற்றுற மட்டும் இல்லை, ஏற்றிட்டு இந்த கிழங்க அரைச்சி இதுக்கு கவசம் பண்ணுறோம். இந்த மணிக்கு கவசம் பண்ணுறோம்.
ஓ, இந்த கவசத்துக்கு.
கவசம் பண்ணி அதுக்கு மேலே சுண்ணாம்பு கவசம் பண்ணுறோம். அதுக்கு மேலே களிமண் கவசம் பண்ணி கீழே ஒரு ரொட்டி மேலே ஒரு ரொட்டி வச்சு ஹீட் பண்ணோம்னா இந்த சத்து பூரா அதில் ஏறும். இப்படி ஒரு 10 படம் 20 படம் 30 படம் போட்டு அதுக்கு பின்னாடி அதான் கருப்பு ஊமத்தைன்னு சொல்லுவாங்க. கருப்பு ஊமத்தை கிடைக்கிறதில்ல, புழு ஊமத்தை கிடைக்கிது.
சரி.
இல்லாட்டி மஞ்சள் ஊமத்தை, பொண்ணு ஊமத்தைன்னு சொல்லுவாங்க. அந்த ஊமத்தில் இதேமாதிரி படம் போட்டு ஒரு 108 படமாவது போட சொல்லுவாங்க சித்தர் பெருமக்கள். இப்படி போட்டு எடுத்துக்கிட்டோம்னா சூப்பராக வேலை செய்யும். இதெல்லாம் வந்து சாதாரணமாக மனிதர்கள் எல்லாருமே போட்டுக்கிற மாதிரி முறைகள்லாம் நம்ம இதை தயார் பண்ணியிருக்கோம். இந்த மணியை என்ன செய்யும் அப்படின்னா இதுவும் மலைக்கட்டை ஜலக்கட்டை உடைக்கக்கூடியது. ஏன்னா இந்த சத்து ஏற்றுறதுனால இந்த மணி அந்த வேலைகளை செய்யும்.
ஏற்றுறது.
இந்த
சரி.
பாசானத்தை நம்ம மிருதா
மனோசீலை.
மனோசலை பாசானத்தை சத்தை இதில் ஏற்றுறதுனால மனோசலைக்கு உண்டான சுக்கிரனுடைய ஆதிக்கம் இதில் இருக்குது. அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் கிட்னி ஃபெயிலரு, கிரியாட்டின், யூரியா, உப்புச்சத்து அதெல்லாம் குறையறதுக்கு உண்டான வேலையும் செய்யும் நேயர்களே. அப்பேற்பட்டதான் இந்த ரசமணி நேயர்களே. அதனால் எப்பேற்பட்ட ரசமணிகளை இந்த முறையெல்லாம் தயார் பண்ணியிருக்கோம். இதை அடுத்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறோம், நீங்களே செஞ்சுக்கலாம் என்று சொல்லிக் கொள்கிறேன் நேயர்களே. சத்து பிரிப்பது எப்படி, அந்த மணியை எப்படி செய்வது அப்படிங்கிற டீட்டெயிலை அடுத்த முறையில் உங்களுக்கு சொல்லுவோம். இது மாதிரி எல்லா வேலையும் நம்ம நீங்களே செஞ்சுக்கலாம் நேயர்களே என்று சொல்லிக்கொண்டு இந்த மாதிரி இந்த மூலிகை நட்டு வச்சுனா பூராமே அது கொடி இனத்தை சேர்ந்தது, அப்படியே வளர்ந்துக்கிட்டே வரும். கிழங்கினத்தை சேர்ந்ததுனால இந்த மாதிரி கிழங்கெல்லாம் கிடத்தா உடம்புக்கு உபாதைகள் இல்லாமல் மழை ஜலம் அடைப்பு நிற்கிறதுனால அனைவரும் இது மாதிரி கிழங்குகளை வாங்கி நட்டு வைக்கலாம். ஒரு 5-6 மாதம் 10 மாதத்தில் கிழங்கு அருமையாக வந்துக்கும். கீழே மேலே இருக்க வச்சு விட்டு கீழே இருக்க கிழங்கு மட்டும் தொடிக்கலாம். மீண்டும் அப்படியே வளர்ந்துக்கிட்டு இருக்கு நேயர்களே. இது எதுக்கு சொல்கிறேன்னா எல்லாத்துக்கும் இது பயன்பெற வேண்டும். ஏன்னா ஏகப்பட்ட பேர் மழை ஜலம் போகாமல் தகுதாய்ப்பட்டு இருப்பாங்க. இதெல்லாம் சாப்பிட்டா இதில் எந்த பாய்ச்சன் கிடையாது, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் நேயர்களே என்று குறி கொடுக்குற நேயர்களே. அதே போல் வைக்கல வைங்க. அதே போல் இந்த மலஜல அடைப்பை நீக்கக்கூடிய இந்த கீழே கீழே வை. மலஜல அடைப்பை நீக்கக்கூடிய இந்த கிழங்கு நம்ம நட்டு வச்சுக்கலாம், எல்லாரும் இதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிற நேயர்களே. அதே போல் பார்த்திங்கன்னா அன்றிலிருந்து இன்று வரைக்கும் முருகப்பெருமான் மற்றும் அகஸ்திய பெருமான் கட்டி காத்த மூலிகை வனம் இதெல்லாம் கிழங்கு எல்லாமே அவங்களுடைய சம்சா மூலிகை மூலியமாக தான் நமக்கு வளர்த்து இந்த மாதிரிலாம் வந்திருக்கு நேயர்களே. அதனால் அவங்களாம் அன்றைக்கே சுற்றுச்சூழலை பாதுகாத்துருக்காங்க இந்த மூலிகை இதெல்லாம் கலந்து.
பாதை காட்டினா தான்
ஏன்னா இந்த கிழங்கு வந்து கிழங்கு மட்டும் இல்லை, மரம் செடி கொடிகள் அனைத்துமே கார்பன் டை ஆக்சைடு சாப்பிட்டு ஆக்சிஜனை வெளியிடுது.
வெளியிடுது.
நம்ம ஆக்சிஜன் சாப்பிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுறோம். அதனால் இது வாங்கிக்குது கெட்டதை, நல்லதை நமக்கு கொடுக்குது நேயர்களே. அதனால் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது மரம் செடி கொடிகள் அனைத்துமே நம்ம விடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை வாங்கிக்கிட்டு சாப்பிட்டுட்டு அது ஆக்சிஜன் நமக்கு கொடுக்குது. அந்த ஆக்சிஜனை நம்ம சாப்பிட்டு நம்ம கார்பன் டை ஆக்சைடை விடுறோம்.
நம்ம
ஒன்றுக்கு ஒன்று கொடுத்து வாங்குறோம், பண்டமாட்டு முறை.
கொடுத்து வாங்குகிறோம்,
அதனால் அப்படி தான் இறைவன் படைச்சிருக்காரு பாருங்கள்.
பண்ணுறோம். ஆமாம்,
அன்றைக்கே கூட்டு உயர்வே நாட்டு உயர்வும் பண்ணியிருக்காங்க நேயர்களே. அதனால் அப்பேற்பட்டதாக வந்து அகில உலகில் இருக்கிற அனைத்து பாரத பிரதமர் முதற்கொண்டு ஐநா சபையை முதற்கொண்டு சுற்றுச்சூழல் பாதுகாப்புத்துறை அமைச்சர், சுற்றுச்சூழல் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் முதற்கொண்டு மற்றும் மாநில அரசு, மத்திய அரசு, இன்னும் அனைத்து துறையில் இருக்கின்ற அதிகாரிகள் முதற்கொண்டு அமைச்சர்கள் முதற்கொண்டு மரம் செடிகளில் வளங்க, சுற்றுச்சூழலை பாதுகாக்குங்கன்னு அன்றிலிருந்து இன்ன வரைக்கும் சொல்லியிருக்காங்க.
பாது நம்ம தலைமுறைக்கு தேவைப்படும்.
நாளைக்கு அதை சொல்லுவாங்க, தேவைப்படும் சொல்கிறாங்க.
நமக்கு எப்படி நம்ம முன்னோர்கள் சேர்த்து வச்சாங்களோ அதனால நமக்கு கிடச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம், அது மாதிரி சேர்த்துக்குது போடணும்.
அப்போ நம்ம நேயர்களுக்கு பதிவு போடுறோம். அதே மாதிரி நமக்கு பின்னாடி சந்ததிகள் வர்றதுக்கு நம்மளும் சுற்றுச்சூழலை காப்பாற்றி சித்தர்கள் மாதிரி நம்மளும் மூலிகைகளையும் கிழங்குகளையும் சேர்த்து வச்சோம்னா அவங்களுக்கும் பின்னாடி உதவும் என்று நேயர்களுக்கு நம்ம சித்தர் ஐயா சொல்கிறாங்க.
வரணும், பாதுகாக்கணும், பாதுகாக்கணும். ஆமாம், பாதுகாக்கணும். ஆமாம் ஆமாம், நல்ல பலனும் கிடைக்கும். அதனால் அப்புறம் பார்த்திங்கன்னா இதே போல் எல்லா பேரும் சொல்கிற மாதிரி அனைவரும் சொல்கிற பிரகாரம் நம்ம அந்த மூலிகையெல்லாம் வளர்க்கணும். எல்லோரும் நம்ம மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, எல்லோரும் நல்லா இருக்கணும்.
எல்லாரும் நல்லா இருக்கும்,
அதனால் அப்பேற்பட்ட இந்த மூலிகை கிழங்குகள் அனைத்து மரம் செடி கொடிகள் நிறையா விவசாயிகள்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் இதெல்லாம் திருப்பாந்தொட்டு வழங்குறோம். இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்த அனைத்து துறை அதிகாரிகள், அனைத்து துறை அமைச்சர்கள், ஐநா சபை கொண்டு அனைவருக்கும் திருப்பாந்தொட்டு வழங்கலாம். சுற்றுச்சூழலை பாதுகாக்க பாதுகாக்க இதைத்தான் சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லாரும் பாதுகாத்தா ஆரோக்கியம் கிடைக்கும், சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படும்.
ஆரோக்கியம் கிடைக்கும், நன்மை கிடைக்கும்,
ஆமாம், வீடு நல்லாயிருக்கும், ஊர் நல்லாயிருக்கும், உலகம் நல்லாயிருக்கும், நாடு நல்லாயிருக்கும், நமது இந்தியா வல்லரசாகும்.
மக்களும் நல்லா இருக்கும்.
ஏன்னா சுற்றுச்சூழல் பாதுகாக்கும் போது அங்கே எந்த நோய் நொடிகள் வராது.
அதுதான் மெயின், அதுதான் முக்கியம்.
அப்போ நோய் நொடி வராமல் இருக்க போகும்போது நல்ல நிகழ்ச்சி தான் நடக்கும்.
கண்டிப்பாக
அதனாலேயே நேயர்களே அனைவரும் இந்த சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காகவும் மற்றும் நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காகவும் நமது சந்ததிகள் வருங்கால சந்ததிகள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவும் இந்த மாதிரி மரம் செடி கொடி கிழங்குகள் வகைகள் எல்லாத்தையும் நடுங்க, எல்லாத்துக்கும் இது பயன்படுதுன்னு கூறிக்கொண்டு இதுக்கெல்லாம் நம்மளோட போயிடக்கூடாது, எல்லாத்துக்கும் தெரியணும்.
ஆமாம், எல்லாத்துக்கும் தெரியணும் கண்டிப்பாங்க.
அப்படி தானே? அதனால நேயர்களே இந்த Kanatha kanalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க நேயர்களே என்று கூறிக்கொள்கிறேன் நேயர்களே.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.
அது மட்டும் இல்லை, இது மாதிரி விஷயங்கள் நிறையா தெரியணும் அப்படின்னா இந்த Kanatha kanalam சேனலில் பார்த்துக்கிருக்க அன்பான நேயர்கள் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து வாங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லை, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் ரோடு வழி ஆரம்ப காலனி திருவள்ளுவர் ஸ்கூல் ஏற்ற மாதிரி வீடு நேயர்களே. உங்களுக்கு இது மாதிரி விஷயங்கள் நிறையா காட்டி கொடுக்கப்படும், சொல்லிக் கொடுக்கப்படும் என்று கூறிக்கொண்டு இது வரைக்கும் பார்த்துக்கிற அன்பான நேயர்களுக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் வாழ்க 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 என்று வாழ்த்தி வழங்கி விடுகிறோம். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ரசவாத பாலகிருஷ்ணனும், தேனி மாவட்டத்திலிருந்து டைரக்டர் நமது ஆண்.